ranipet மாவட்டம் நவல்பூர் கெல்லிஸ் ரோடு பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மாதிரி பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் மாணவ மாணவியர் சேர்க்கை குறித்து மாணவ மாணவியர் மற்றும் பெற்றோர்களுக்கான விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் வளர்மதி கலந்து கொண்டு பேசுகையில், அரசு மாதிரி பள்ளியில் அனைத்துவித அரசு போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளும் விதமாக சிறந்த பயிற்சி வல்லுநர்களை கொண்டு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுவதாகவும், நடப்பு கல்வியாண்டில் 11ஆம் வகுப்பு சேரவுள்ள மாணவ மாணவியர் இதனை தக்க முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். மேலும் ranipet மாவட்டத்தில் அதிகளவிலான அரசு அலுவலர்கள், மருத்துவர்கள் மற்றும் பல்வேறு துறையைச் சார்ந்தவர்கள் தேவைப்படுவதாகவும், எனவே பள்ளி கல்வியை முடித்து உயர்கல்வியை பயின்று அவ்விடங்களை நிரப்ப வேண்டும் என தெரிவித்து மாணவ மாணவியர்களை ஆட்சியர் ஊக்கப்படுத்தும் விதமாக உரையாற்றினார். இறுதியாக மாதிரி பள்ளியில் கடந்த கல்வியாண்டில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 160 மாணவ மாணவியர் தேர்வு எழுதிய நிலையில் 100% தேர்ச்சி பெற்றிருப்பதை தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு ஆட்சியர் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உஷா, மாவட்ட கல்வி மற்றும் பயிற்சி நிறுவன முதல்வர் முனைவர் பாலசுப்ரமணியம், மாதிரி பள்ளி முதல்வர் பிச்சைக்காரன் மற்றும் மாணவர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.